ஹாய், இது Uma tailoring channel. இந்த சேனலை எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. ஏன்னா இது கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும். ஏன்னா இப்போ நிறையா பேருக்கு வந்துட்டு தைக்க தெரியும், பட் ஆனால் அவங்களுக்கு வந்து கட்டிங் சுத்தமாக தெரியாது. அப்படியே கட்டிங் தெரிஞ்சாலும் நிறையா வந்து மிஸ்டேக் பண்ணுவாங்க. ஸோ நம்மளது வந்து இப்போ நீங்கள் எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் உங்களுக்கு மொத்தமாக கட் பண்ணி காட்டுறதுனால உங்களுக்கு ஒரு சில பேருக்கு புரியாது. ஒவ்வொருத்தவங்க மாற்றி மாற்றி ஒன்று ஒன்று சொல்கிறதுனால, ஏன்னா நிறைய பேருக்கு கட்டிங் முறை வந்து வேறு வேறு மாதிரி இருக்கும். ஸோ நம்மளதுல வந்து பார்த்திங்கன்னா இன்ச் பை இன்ச்சாக மொதல் ஸ்லீவ் எப்படி கட் பண்ணுறது, அப்புறம் front part, back part, neck, அப்புறம் டிசைனுக்கு எப்படி கட் பண்ணுறது, எப்படி அளவு எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக ஷார்ட் அண்ட் வீடியோவும் அண்ட் வீடியோஸும் உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுவேன். நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு அப்பப்போ வந்துட்டுருக்கும். எப்படி பார்த்தாலும் நம்ம வீக்கெண்டில் வந்து டூ த்ரீ வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணிவிடுவோம். ஆனால் இன்ச் பை இன்ச்சாக தான் வரும். ஒரு ஸ்லீவ் எப்படி ஸ்டார்டிங் கட் பண்ணுறது, அளவு எடுக்கிறது, அப்புறம் ப்ளவுஸில் எப்படி நம்ம அளவு எடுத்து கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டீட்டெயில்ஸ் வீடியோ தான் நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ எல்லாருக்குமே இது வந்து ரொம்ப யூசேஜாக இருக்கும். வேணுன்றவங்க ட்ரை பண்ணிக்கங்க. நிறைய பேருக்கு வந்து அது யூஸ் ஆகும், யூஸ் பண்ணிக்கங்க. உங்களுக்கு தேவைப்படலனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் வந்து இது ஸ்டார்டிங் தான், பட் போக போக நமக்கு வந்துட்டு எப்படின்னா ஈஸியாக புரியும். Thanks.